இளநீ கா, இளநீக்கா, இளநீ, இளநீ. இளநீ, இளநீ கா, இளநீக்கா. பச்சை இளநீ இருக்கு, செவ்வாழை இளநீ இருக்கு. அக்கா, எந்த இளநீ வேணும்? ஏய், என்னப்பா இந்த பக்கம் வந்திருக்க? யார பார்க்க வந்த?
என்ன வியாபாரம் இங்கிட்டே ஓடுதா வியாபாரம்?
ஆமா.
இளநீ என்ன விலை விக்குது இப்ப?
இளநீ வந்து 40 50ன்னு வித்துக்கிட்டு இருக்கான். இளநீ ரேட்டு ரொம்ப ஓவர் ஆகி போச்சு விலை.
என்னப்பா அது மழை காலம் தானேப்பா, உனக்கு என்ன இளநீ கம்மியா தானே விற்கும்?
மழை காலம்னு சொன்னா மார்க்கெட்ல சொன்னா ஏத்துக்குருவாங்களா? அவன் போடுறதே ரேட்டு, நம்ம வாங்குறத விக்கிறதா விலை.
ஏன் வந்து மழை காலமா இருக்கு, கொஞ்சம் விலையெல்லாம் குறையும்னுவாங்களே, குறையலையா விலை?
எங்க ஓனர்கிட்ட சொல்றேன், குறைக்க மாட்டுறாருப்பா.
பாரியா. சரி, அப்ப வெயில் காலத்துல இப்ப என்ன ரேட்டு வித்துக்கிட்டு இருக்கு இளநீ?
இப்ப இளநீ வந்து 50 55ன்னு போய்கிட்டு இருக்கு.
எம்புடுகான்னு 55ன்னு சொல்றியேப்பா, என்னப்பா அது?
ஏப்பா, இது 40 ரூபாப்பா.
சரி, அப்ப இந்த வேலையை விட்டுவிட்டு வேற வேலை இது என்ன இளநீ?
இது 50 ரூபாப்பா. செவ்வளனி.
இது எல்லாம் இளநீ?
இது பச்சை இளநீ.
என்னப்பா அது சாப்பிட்டியா அண்ணா?
நாலு இட்லி வாங்கி வச்சேன். நான் சாப்பிடல. செத்தங்கன உட்கார்ந்து நான் சாப்பிட்டுக்கிறப்பா.
ஏய், என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய், மோர் இட்லி பாத்திருப்ப, பீர் இட்லி பாத்திருப்ப, மாரியப்ப வந்து இளநீ இட்லி சாப்பிட்டு நீ பாத்திருக்கியா?
பார்த்தே இல்லப்பா, இப்பதான்ப்பா பாக்குறேன்.
பாத்துக்க, எப்படி சாப்பிட்டு மட்டும் பாத்துக்க.
ஐயோப்பா, ஏய், சைடு எஃபெக்ட் கீபெக்ட் வந்துடாமப்பா. நீ வாட்டுக்கு எப்படி இளநீ இட்லி அடிச்சு காலி பண்ணிக்கிட்டு இருக்க? ஐயோ அப்பா.
இளநீ மாரியப்பன் இளநீ இட்லி நீ சாப்பிட்டு இருக்கியா? மார்க்கெட்ல போய் நீ கேட்டு பாரு.
அங்க போய் மார்க்கெட்ல போய் எப்படி கேட்க உங்களை?
இளநீ இட்லி மாரியப்பன் சொல்லி மார்க்கெட்ல போய் கேட்டு பாரு.
ஏப்பா, இதுல எது நீ வாட்டுக்கு இட்லிய பிணைஞ்சு இளநிய போட்டு வாட்டுக்கு அடிக்கிறியே, ஏன்னா சைடு எஃபெக்ட் என்ன மாய் போச்சுன்னா என்னப்பா பண்ணுவ?
ஒன்னாவது இந்த ஸ்டீல் பாடி.
ஸ்டீல் பாடியா? ஸ்டீல் பாடி இல்லப்பா, ஸ்டீல் பாடின்னு சொல்லுவாங்க.
ஸ்டீல் பாடி, ஸ்டீல் பாடி எதுவுமே பாதிக்காது. இளநீ வந்து கூலிங்கானது, இட்லி வந்து உடம்புக்கு நல்லது, எதுவுமே செய்யாது. இந்த பாடியை எதுவுமே டச் பண்ண முடியாது. எங்க அம்மா வந்து இட்லி வாங்கிட்டு வாடான்னு சொல்லுச்சு.
யார வாங்கிட்டு வர சொன்னுச்சு?
எங்க அண்ணனை.
சரி.
எங்க அண்ணன் போய் வெறும் இட்லியை வாங்கிட்டு வந்தேன். அது வெறும் இட்லியை திண்டு விட்டு செத்து போயிருச்சு. அப்பதான் நான் பார்த்தேன், என்னடா சட்னி சாம்பார் எதுவுமே வாங்காம நீ வெறும் இட்லியை வாங்கி வந்து கொடுத்து எங்க ஆத்தாவை கொண்டு விட்டியடா. அதுக்காகத்தான் நான் இளநீ வியாபாரம் பார்த்து மக்களுக்கு வந்து நான் இளநீ வியாபாரம் பார்த்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் தண்ணி வியாபாரம் பார்க்க வந்தானே இளநீ வியாபாரம் ஏன் பாக்குறீங்க?
இளநீ வந்து குளிர்ச்சியானது.
ஆமா.
இளநிக்கு வந்து இளநியை வந்து மக்களுக்கு கொடுத்து நான் குளிர்ச்சி படுத்துறேன்.
சரி, அப்ப உங்க ஞாபகம் அவங்க அம்மா
எங்க அம்மா ஞாபகமா நான் அந்த வியாபாரம் பார்த்துக்கு இருக்கேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாயா இருக்கு? இதெல்லாம் ஒரு பிளாஷ்பேக் ஆயா? நீ ஏன் உன்னை நீ ஏன் உன்னை கண்டுபிடிச்சுக்கிட்டு நீ ஏன் உன்னை பேசிக்கிட்டு இருக்கியா?
நம்பித்தான் ஆகணும், நம்பித்தான் நம்பித்தான் ஆகணும். எங்க அம்மாவுக்காக நான் அந்த தொழிலை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பாரா.
மக்களுக்காக. எங்க அண்ணன் வாங்கி அந்த இட்லியில எங்க அம்மா செத்து போச்சு. அந்த மாதிரி யாருக்கும் மக்களுக்கு எந்த இது வரக்கூடாதுன்ட்டு மக்களுக்காக நான் வந்து இந்த இளநியை வெட்டி கொடுத்து நான் கூழ் படுத்திக்கிருக்கேன்.
விக்கிக்கிற கூடாதுன்றீங்க.
விற்க கூடாதுன்னு தான் நான் செஞ்சுக்கிறேன்.
விற்காம தண்ணி வேணும், அதனால இளநீ வியாபாரம் பாக்குறீங்க.
ஆமா.
சரி.
எங்க அம்மா வியாபாரத்தமா, எங்க அம்மா வியாபாரத்தமா இந்த வியாபாரத்தை நான் பாத்துக்கிறேங்க.
சரி, நான் நம்பிட்டேன். வயிறு பசிக்குது, சாப்பாடு அப்புறம் வாங்கி தருவேன் என்னப்பா? நீ சொல்றதெல்லாம் நம்பிட்டேன்ப்பா, வாங்கி தருவேன் என்ன?
நாலு இட்லி வாங்கி தரேன்.
அப்புறம் சாப்பிட சொட்டுக்க.
தொட்டுக்கிற நான் இளநீ வச்சிருக்கேன், எங்க அம்மா வியாபாரத்தமா தானே இந்த இளநீ வியாபாரம் பாக்குறேன், அதை ஊத்தி நீ சாப்பிட்டுக்கப்பா.
ஏப்பா, ஏய், இதெல்லாம் நான் வந்து யாருமே சாப்பிடாத சொல்லிக்கிட்டு இருக்கியப்பா.
இப்ப இது வந்து புது கதை. இது மக்கள் மனதுல வந்து நான் வந்து விழிப்புணர்வை வந்து உணர்வு காட்டுறேன். தண்ணி இல்லாட்டாலும் பரவாயில்ல, என்ன இளநியை குடிச்சு நீங்க உயிரை காப்பாத்திக்கிறீங்க.
உயிரை காப்பாத்திக்கலாம். சரி, இப்ப இளநீ மரம் ஏற தெரியாத என்ன பண்ணுவேன்?
மரம் ஏற தெரியாதுன்னா நீ கடையில போய் வாங்கி சாப்பிடு.
கடையில இல்லைன்னா இளநீ?
ஏப்பா, இளநீன்னு எங்க இல்லாம போகுது?
திடீர்னு கடைக்கு போறேன், இளநீ இல்ல, என்ன பண்றது?
இளநீ இல்லைன்னா என்ன பண்றதுன்னு என்னட்ட கேட்டா நான் என்னப்பா பதில் சொல்றது?